Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரவங்களுக்கு வைகாசி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். குரு உங்களது ராசியில் இருக்கிறார். ஒரு அருமையான ஒரு அமைப்பு. குரு உடல்நிலையில சின்ன சின்ன சங்கடங்களை கொடுத்தாலும் கூட பெருசா கொடுக்க மாட்டார். ஏன்னு கேட்டால் அவர் கேந்திராதிபதியாக வர்றதுனால மிதுன ராசிக்கு பெரிய பாதிப்புகளை குரு தரமாட்டார் அப்படிங்கிறது. என்னதான் இருந்தாலும் தான் இருக்கும் இடத்தை கெடுத்து பலன் செய்வார் அப்படிங்கிறதுனால குரு லேசா ஒரு பார்வை பார்க்கத்தான் செய்வார் அப்படிங்கிறதுனால எதையும் பதம் பார்த்து தான் மறுபடியும் சரி பண்ணுவார். அதனால சில காலங்களில் கொஞ்சம் கஷ்டங்கள் நீடிக்கும் அப்படின்னு சொன்னாலும் 10ஆம் இடம் வலுத்து சனியும் 10இல் இருப்பது ஒரு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றங்கள், புதிய தொழில், அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், புதிய அறிமுகங்கள், புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு அமைப்புகளோடு கேந்திராதிபதியான குரு, 10ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு ராசியில் இருப்பது நன்மைகளை செய்யும் அப்படிங்கிறதுனால தொழில் சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கி இன்னும் ஒரு வருஷத்துக்கு நல்லா இருக்க போது தொழில் சிந்தனைகள் அருமையாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி சுயதொழில் சார்ந்த சிந்தனைகள் அருமையாக இருக்குது. ஆனாலும் அவரவர் ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறதுனால இது ஒரு கோச்சார பலன்களே, இது வந்து கோச்சார பலன்களே. அதனால அவங்கவுங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க. செவ்வாய் 2ல இருக்குது. பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாததை பேசி வேலைக்கு போன இடத்துலயே ஒரு வெளியில புழக்கத்துலேயோ ஏதோ ஒரு பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய, அண்டை அயலாரோடு கூட பிரச்சனைகள் வரும். ஏன்னா கேது 3ல இருக்கார். அதனால சின்ன சின்ன சங்கடங்கள் வரக்கூடிய, பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி மறுபடியும் சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். உங்களது ராசிநாதன் 11ல இருக்கார். 11ல இருக்கார், நல்ல ஒரு அமைப்பு, எதிலும் ஒரு நன்மைகள், எதை எடுத்தாலும் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது மாதிரி லாபகரமான சிந்தனைகளோடு உங்களுக்கு அருமையாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தாங்க உண்மை. 3இல் கேது இருப்பது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா சிந்தனைகளை திரும்ப திரும்ப செய்ய செல்லும், ஒரு முயற்சிகளை அடுத்தடுத்து முயற்சிகள் விடாமுயற்சிகளாக மாறக்கூடிய, எந்த இடத்துல தப்பா முயற்சி பண்ணிட்டோம் அப்படிங்கிறத சரி பண்ணி முயற்சி செய்யக்கூடிய ஒரு அனுபவம் உள்ள முயற்சிக்கு உங்களை கேது வந்து தயார்படுத்தும் அப்படிங்கிறதுனால பத்திரப்பதிவு போன்ற அமைப்புகளில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரவங்களுக்கு ஒரு அருமையான அமைப்புகளோடு இந்த மாதம் ஆரம்பிச்சிருக்கு. 9இல் கேது 9இல் ராகு இருந்தாலும் அந்த ராகுவை குரு பார்ப்பதால் தந்தை வழி அனுகூலங்கள், தந்தை வழி சொத்துனால் ஒரு அனுகூலங்கள், புத்திரபாக்கியம், குழந்தை அமைப்புகள், திருமண அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அந்த வருஷத்துல இருக்கு. அதனால எந்த கவலையும் பட தேவையில்லை. மிதுன ராசிக்காரவங்க அருமையா இருக்க போறீங்க.
குழந்தை இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தை, திருமணம் ஆகலைன்னு நினைக்கிறவங்களுக்கு பெண் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருஷமா இந்த வருஷம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தரப்போகுது. அப்படிங்கிறதுனால 9ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். தந்தை வழி சொத்துக்களால் ஒரு அனுகூலம், தாய் வழியினால் ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய, என்னதான் இருந்தாலும் ராசிநாதன் அருமையாக இருக்கிறார் அப்படிங்கிறதுனாலையும் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் எந்த விதமான கவலைகளும் பட தேவையில்லை அப்படின்னு தற்போது சுக்கிரன் 10ல சனியும் சுக்கிரனும் இருக்கிறது. மிஷினரி சார்ந்த வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள், கனரக வாகனம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய, விவசாயம் சார்ந்த விஷயங்கள்ல விவசாய வாகனங்கள், விவசாயம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, விவசாயம் இந்த வருஷம் அப்படி போச்சு இப்படி போச்சுன்னு நினைக்காம விவசாயம் பண்றதுக்கு என்ன முயற்சி செய்யலாம் அப்படிங்கிறது மாதிரியான முயற்சிகள்ல இறங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், பதவி உயர்வுக்காக காத்திருந்த அனைவருக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வேலை, புதிய வேலை அறிமுகமாகக்கூடிய நல்ல ஒரு மாதமா அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சகோதரர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமா அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால சகோதர கருத்து வேறுபாடை தவிர்த்து ஒருத்தர் சொல்றத ஒருத்தர் கேட்டு இருந்தா நன்மைகள் கிடைக்கும். கடன் வாங்கின கடனை கொடுக்க முடியல அப்படின்னு நினைச்சுக்கிறவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய, கடன் எளிதில் அடையக்கூடிய, எங்கேயாவது இருந்து ஒரு பணம் வந்துச்சு அந்த தொல்லையை ஓச்சு விட்டேன் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நல்ல ஒரு அமைப்போடு இந்த மாதம் போகும். வாழ்த்துக்கள்.